Hi friends, A K sixty four next movie Adhik Ravichandran தான் பண்ண போறாரு அப்படின்றத இப்போ குட் பேட் அக்லி படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல லாஸ்ட்ல செம்மையான ட்விஸ்டோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ அதுதான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் நோட் பண்ணி மிகப்பெரிய அப்டேட்டா மாத்திட்டாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் போர்ஷன் முடிஞ்சு போஸ்ட் கிரெடிட் வர்றப்ப அப்போ ஒரு கார்ல அஜித் சார் வந்து இறங்குவாரு. அந்த சீன் ரொம்பவே மிரட்டலா இருக்கும். தேட்டர்ல பார்க்கும்போது செம்ம கூஸ்பம் சீனா இருக்கும். அப்போ அந்த கார் நம்பர்ல இருக்கிறது A K sixty four two thousand twenty six அப்படின்ற நம்பர் இருக்கும். ஸோ இதை வச்சு நெக்ஸ்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் நம்ம படத்தை எடுக்க போறாரு நம்ம அஜித் சார் வச்சு அப்படின்னு ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு செம வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்ப இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிடுச்சு, இதுல மாற்றமே இல்லை. ஏன்னா படம் எல்லா இடத்துல இருந்து செம்ம பாசிட்டிவ் ரிவ்யூஸ் அண்ட் எல்லாருமே தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. விடாமுயற்சி படம் வந்தப்ப எந்த இதெல்லாம் மிஸ் அப்படின்னு சொன்னாங்களோ இப்ப அந்த மிஸ் எல்லாம் மாத்தி எல்லாமே ஃபுல்லா பிளஸ் ஆக்கி ஃபுல் மாஸ் கொடுத்துருந்தாங்க. விடாமுயற்சியில மாஸ் இல்லைன்னாங்க, பட் குட் பேட் அக்லி படத்துல மாஸ் தான் படமே. கண்டிப்பா ஆதிக் ரவிச்சந்திரன் கூட ஒரு படம் பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அகைன் அது ஏகே சிக்ஸ்டி ஃபோரா அமையும் யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்ப குட் பேட் அக்லி படத்திலே அந்த ஒரு சின்ன போர்ஷனை கொடுத்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அண்ட் சீக்கிரமே ப்ரொடக்ஷன் யாரு அப்படின்றத ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. அகைன் இன்னொரு ஃபேன் பாய் சம்பவம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. ஆஃப்டர் லாங் டைம் மங்காத்தாவுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் செம மாசா இருக்கிறது குட் பேட் அக்லி படம். கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த படம் ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஜி பிரகாஷ் ஆல்சோ படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட், எல்லா இடத்துலயும் பிஜிஎம் போட்டு வெறித்தனமா கொடுத்திருந்தாரு. செம்ம கூஸ் பம்ப் சீனா மாத்தினது ஜி பிரகாஷோட பிஜிஎம் அண்ட் நம்ம தலா அஜித் சாரோட மாஸ் ஸ்டைலிஷ் தான். சரி okay friends, A K sixty four again நம்ம ஆதிவிக்கு தான் இன்னொரு ஃபேன் பாய் சம்பவம் உருவாக போகுது. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கான் பஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.